எப்படி இவ்வளவு பெரிய அண்டப் புளுகை, ஆகாச புளுகை ஒரு பிரதமர் தேர்தல் ஆதாயத்திற்காக பேசுகிறார் என்ற கேள்வி எழுகிறது. இது எவ்வளவு ஆபத்தான ஒரு அணுகுமுறை என்கிற அச்சம் மேலெழுகிறது. பீகாரில் வாக்குகளை பெறுவதற்காக பாஜக இத்தகைய அரசியலை செய்கிறது. பிரதமரே இப்படி பேசியிருக்கிறார் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. பீகாரை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் ஏதாவது புகார் அளித்தார்களா? அப்படி ஏதேனும் பதிவாகி இருக்கிறதா? அதற்கு ஆதாரம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. பீகார் மட்டுமல்ல, பல மாநிலங்களிலிருந்து வட மாநிலத்தவர் ஏராளமானவர்கள், லட்சக்கணக்கானவர்கள் கோவை, திருப்பூர், சென்னை போன்ற பகுதிகளில் புலம்பெயர் தொழிலாளர்களாக பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. எப்படி இவ்வளவு பெரிய அண்டப்புழுகை, ஆகாச புழுகை ஒரு பிரதமர் தேர்தல் ஆதாயத்திற்காக பேசுகிறார் என்ற கேள்வி எழுகிறது. இது எவ்வளவு ஆபத்தான ஒரு அணுகுமுறை என்கிற அச்சம் மேலெழுகிறது. தமிழ்நாட்டிலே அப்படி ஏதேனும் வழக்குகள் பதிவாகி இருக்கிறதா என்ற ஆதாரத்தை அவர் காட்ட வேண்டும். இது ஏற்புடையதல்ல. பிரதமர் அவர்களின் இந்த கருத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.
சார், பிரதமர் மோடியோட பேச்ச பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து திமுகவை தான் குறிப்பிட்டிருக்காரு, தமிழர்களை குறிப்பிடல. திமுகவை சொன்னா தமிழர்களே குறிப்பிட்ட மாதிரியான போர்ட்ரேட் வந்து திமுக பண்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜகவை விமர்சிக்கிற போதெல்லாம் ஒட்டுமொத்த இந்துக்களையே விமர்சிக்கிறோம் என்று திசை திருப்புகிறார்களா இல்லையா? தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபியையும் அவர்கள் செய்கிற மதவாத அரசியலையும் விமர்சிக்கிற போதெல்லாம் அப்படி விமர்சிக்கிறவர்களை இந்துக்களின் விரோதிகள் என்று தோற்றத்தை ஏற்படுத்துகிற முயற்சியில் இவர்கள் ஈடுபடுகிறார்கள். பிரதமர் பேசியிருப்பது திமுக என்ற பொருளில் பேசவில்லை, அப்படி எங்கும் பதிவாகவில்லை. தமிழகத்தில் பீகாரிகளை துன்புறுத்துகிறார்கள் என்றுதான் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் தெலுங்கானா, கேரளா மாநிலங்களிலும் வடமாநிலத்தவர்கள் அவமதிக்கப்படுகிறார்கள் அல்லது துன்புறுத்தப்படுகிறார்கள் என்ற கருத்தையும் அவர் சேர்த்தே பதிவு செய்திருக்கிறார். ஆக அவருக்கு தேர்தல் அரசியல் முக்கியமானதாக இருக்கிறது. ஆதாயம் தேடுவதே அவரின் நோக்கமாக இருக்கிறது. அதற்காக ஒடிசாவிலே என்ன பேசினார்கள்? ஒடிசாவிலே போய் ஒடிசா மாநிலத்தை ஒரு தமிழன் ஆட்சி செய்ய நீங்கள் அனுமதிப்பீர்களா என்று கேட்டார்கள். ஒரு IAS அதிகாரி அங்கே முதல்வராகி விடுவார் என்று யூகம் செய்து அதையே அரசியலாக்கினவர்கள். தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழ் பெருமையை பேசுகிறார்கள், தமிழர் பெருமையை பேசுகிறார்கள், பாரதி கவிதையை மேற்கோள் காட்டுகிறார்கள், திருவள்ளுவரின் குரலை எடுத்து பேசுகிறார்கள், ஒவ்வொரு சாதிக்கும் தனி பெருமை உண்டு என்று பெருமையை, சாதி பெருமைகளை பரப்புகிறார்கள். இப்படியெல்லாம் தமிழ்நாட்டிலே அரசியல் செய்யக்கூடியவர்கள் ஒடிசாவிலே போய் ஒரு IAS அதிகாரி தமிழ்நாட்டை சார்ந்தவர், அவர் ஒடிசாவை ஆளுவதற்கு நீங்கள் அனுமதிப்பீர்களா என்று அமித்ஷா போன்றவர்கள் எல்லாம் பேசினார்கள். ஆகவே இவர்கள் வெறும் வாக்கு வங்கி அரசியலுக்கான உத்திகளையே கையாளுகிறார்கள், மக்களுக்கு இடையிலே பாகுபாடுகளை உருவாக்குகிறார்கள், மோதலை உருவாக்குகிறார்கள். அதுதான் பிரதமரின் அணுகுமுறையாகவும் இருக்கிறது என்பது அதிர்ச்சி அளிக்கிறது.